Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தாத்தா எனக்கு என்ன முடிவு எடுக்கிறது என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் நான் ரொம்ப ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன் தாத்தா. என்ன விஜய் சொல்கிற, நீ சொல்கிறது எதுவும் எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு சொன்னதும் மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு தாத்தா. எப்படி நான் வெண்ணிலா கிட்ட சொல்ல போகிறேன்? வெண்ணிலா கிட்ட ஒரு வேளை உண்மையை சொன்னால் வெண்ணிலா அதை எப்படி எடுத்துக்க போகிறா? அப்போ வெண்ணிலாவுக்கு என்ன இஷ்யூஸ் நடக்க போகுது? அதே மாதிரி காவேரியும் நானும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். இது ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நினச்சி எனக்கு ரொம்பவே வருத்தத்தில் இருக்கேன்னு நல்லா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே பாரு, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி வெண்ணிலாவுக்கு நம்ம எப்படியாவது சொல்லி நம்ம புரிய வச்சிடலாம். அதுக்கப்புறம் யார் என்ன நினைச்சாலுமே எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாமல் இருடான்னெல்லாம் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தாத்தா, அது எல்லாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். உன் தாத்தா நான் இருக்கேன்ல, நீ எதை நினைச்சும் கவலைப்படாமல் இரு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ எதை நினைச்சுக்க வருத்தப்படாதடா சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா நான் வந்து உங்களை தான் நம்பி இருக்கேன். நம்ம எப்படியாவது வெண்ணிலாவுடைய மனசை வந்து காயப்படுத்தாம என் வாழ்க்கை விட்டு துரத்தணும். அதுக்கான வழி என்னன்றதை எனக்கு நீங்க சொல்லுங்க. காவேரியை கூட்டிட்டு வீட்டுக்கு வா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றத நான் சொல்றேன், எல்லாமே நல்லபடியா நடக்கும், நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் ஃபீல் ஆகுறாங்க. இப்போ விஜயும் காவேரியும் சேர்ந்து முடிவு எடுக்க போறாங்க. வெண்ணிலா இதை என்ன செய்ய போறான்றத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.